bollywood பாட்ஷாவுடன் இணைய போகும் நடிப்பு அரக்கன் SJ Suryah. இது வெறித்தனமான காம்போவா இருக்கு. இப்போ தமிழ் சினிமாவுடைய வில்லன் அப்படின்னாலே உடனடியாக நமக்கு ஞாபகம் வர்றது நடிப்பு அரக்கன் SJ Suryahவுடைய பேர் தான். மாநாடு, மார்க் ஆண்டனியை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் வெளியான ராயன் வரைக்கும் அவருடைய நடிப்புடைய லெவல் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிட்டே இருக்குங்க. அவர் பேசுகிற வசனத்துடைய மாடுலேஷன், அடாவடியான நடிப்பு, அதோடு சேர்த்து வரும் நகைச்சுவைன்னு எல்லாமே மக்களை வந்து நல்லாவே கவர்ந்துடுச்சு. தமிழில் மட்டும் இல்லாமல் அவர் தெலுங்கு, மலையாளம்னு பல்வேறு மொழிகளில் வில்லனா நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில தான் தென்னிந்தியாவை தாண்டி அடுத்து அவர் bollywood பக்கமும் போக போறாருங்க. ஆமாங்க, SJ Suryah இப்போ bollywood பாட்ஷாவான ஷாருக் கானுடைய படத்திலேயே வந்து நடிக்க போறாரு. ஷாருக் கான் டங்கி படத்துக்கு அப்புறமா நடிக்க போற படம் கிங். அந்த படத்துக்கு வில்லனா நம்ம SJ Suryahவை ஒப்பந்தம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் SJ Suryah அந்த படத்துல நடிக்கிறாரு அப்படின்ற அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவுமே இல்லைங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சாங்கன்னா அது கண்டிப்பா வெறித்தனமான காம்போவா இருக்கும். நம்ம நடிப்பு அரக்கன் SJ Suryah Shahrukh கானோட சேர்ந்து நடிச்சா எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.